கூடாதா?
ஆஹா, தண்ணியில் ஊற்ற.
எம்மியாக தான் இருக்கும் போலயே.
தித்திப்பா இருக்குதா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் ஒரு சூப்பரான இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். எங்கவே? இங்கே பாருங்க, எல்லாரும் கிளம்பிட்டு இருக்காங்க. மோனாவும் ஊருக்கு வந்திருக்கா. கஞ்சிகா, எங்க போறோம் சொல்லு? எங்க போறோம் சொல்லு? மாங்காய் இருக்க போறோம் சொல்லு.
Excuse me.
ம்
இந்த
யாரா கூட போறீங்க? யாரா கூட போறீங்க? பெருமாள்.
நாங்க மாங்காய் அரைக்க போறோம், நீங்களும் வரீங்களா?
இந்த ஒரு வண்டியில் இப்போ நம்ம நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு பேர் போகிறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு பேர் போகிறோம்.
கண்ணதாசா சேசுதாசா பாபு அவரே கன்ஃபியூஸ் ஆகி.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஒரு சூப்பரான இடத்துக்கு போயிட்டு இருக்கோம்னு சொன்னால, அங்கே போயிட்டு நாங்கள் உங்களுக்கு வந்து ஸ்பெஷலான கதையை வந்து சொல்கிறோம். ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், இருந்தாலும் அங்கே போகும்போதெல்லாம் சொல்லுவோம். வாங்க போகலாம்.
ஆமாம்.
நான் ஏன் இப்படி ப பயங்கரமாக இருக்கேன் இருட்டா?
செமையா இருக்குது.
என்ன பூவு?
என்ன என்ன மாங்காய் வேணுமா உங்களுக்கு? பிஞ்சு பிஞ்சாக தான் கிடக்குது போல இது.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே வந்திருக்கோன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து ஊர் உள்ள இருந்தேன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது இங்கே தான். இங்கே தான் வீடு இருந்துச்சு. இது பின்னாடிலாம் வீடுங்கள்லாம் இருக்கும். இதுதான் ஊர். அப்புறம் நம்ம வந்து ஒரு பத்தாவதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம கொல்லைக்கே போயிட்டோம். அங்கேயே போய் வீடு கட்டின்னு அங்கே போயிட்டோம்.
ஆமாம், இங்கே எத்தனை வருஷம் இருந்தீங்க?
அதான் பத்தாவது படிக்கிற வரைக்கும்
ஆ
எங்கள் அப்பா தாத்தா எல்லாமே இங்கே தான் இருந்தாங்க. நாங்கள் பத்தாவது படிக்கிற படிக்கிறப்ப தான் வந்து கொல்லைக்கு போயிட்டோம்.
இங்கே வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு மாங்காய் மரம் வந்து இருக்குது. அது வந்து மாங்காய் நிறைய காய்ச்சிருக்கு. அதுலேருந்து சரி அத்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து இன்றைக்கி வந்திருக்கோம்.
மொ மொத்தம் மூணு தென்னை மரம் இருந்துச்சு அப்போது. அது எல்லாமே வந்து இடி வந்து செத்து போச்சுங்க.
ம்
இது ஒரே ஒரு தென்னை மரம் தான் இருக்குது.
இப்போது ஒன்று தான் இருக்குது.
அப்புறம் மாங்காய் மரம் அப்போலேருந்தே Taste-ஆக இருக்கும், சூப்பராக தேங்காய் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம்
ஆனால் இப்போது இங்கே யாருமே இல்லாததால் வந்து ஊர் ஆளுங்களே வந்து பெரும்பாலும் அறுத்துருவாங்க.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
மிச்சம் மீதி இருக்கிறது தான் நாங்கள் வந்து அறுத்துன்னு போவோம்.
சரி சரி.
வாங்க, இன்னைக்கு வந்து பாதி தான் முத்தி இருக்கு, அது வந்து அறுத்துன்னு போவோம். அந்த பால்லாம் தொடாத பாப்பா அனிஷ்கா.
ஆமாம், தங்க அமைதியார். ஆ, இங்கே வீடு கட்டி நம்ம ஜாலியாக இருக்கலாம் எல்லாரும். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்யூச்சரில் வந்து நாங்கள் இங்கே வந்து ஒரு சின்ன வீடு மாதிரி கட்டலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம். பட் பார்க்கலாம் எப்படி நமக்கு இருக்குது அப்படி சொல்லிட்டு.
பெரிய வீர கட்டான்
பெரிய வீடா? தாத்தா தான் பெரிய வீடு அங்கே கட்டியிருக்கலாம், இங்கே சின்ன வீடாக கட்டிக்கலாம். ம்
எங்க அண்ணன் பெரிய இடமே இல்லையா?
நம்ம வீடு தான். சரி வாங்க, அங்கே போய் வாங்க பார்க்கலாம்.
இந்த பக்கம் வா.
வந்துருக்கணும்.
வா வா கஞ்சிக்க வா, நேரம் நில்லு வா.
யார் எப்படிடா
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நல்லா மாங்காய் வச்சுருக்கு இந்த முறை. எப்பயுமே இவ்வளோ வைக்கும், அதே போல் தான் எப்பயும் வச்சுருக்கு.
நமக்கு எத்தனை மாங்க இருக்கிறா? அரியா கள்ள தடியா
நீங்க அவங்க இது வச்சிருப்பாங்க, அதை வாங்கிட்டு வரலாம். தொரடு வச்சிருப்பாங்க.
அங்கே போலவே தான் இங்கேயும் வந்து வயல் தான் இருக்கும். தூங்கி எந்திரிச்சு வந்தாவே வந்து வயல்.
மாமா நீ அடிப்பிய குடி வச்சு மாம்பழத்தா பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வேக்க மரத்து மேலே ஏற்றி விடலாம் அப்படின்னு பார்த்தா ஏற முடியாது, அவங்க திட்டுறாங்க. அதனால வந்து நாங்கள் தொரட்டுக்கோல் வந்து பக்கத்தில் எங்கள் ஒருத்தவங்க கிட்ட இருக்கோம், அதனால தொரட்டுக்கோல் வாங்கிட்டு வர போகிறாங்க. தொரடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இதில் பெரும்பாலும் வந்து எல்லாமே பிஞ்சாக தான் இருக்குது. இன்னும் பால் வர மாதிரி தான் இருக்குது. ஒன்று ஒன்று முத்தி இருக்குல்ல, அதை மட்டும் தேடி அறுத்துட்டு போகலாம்.
நல்லா பழுத்துதான் அருங்க.
ம், மாங்காய் அறுத்துட்டு போகலாம் அப்படி சொல்லு.
குடி வச்சு ரெண்டுத்தையும் போடு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மாங்காய் இருக்குது.
பாத்தியா தலைவர் என்னடா யா பானிய நான் கொக்கை
கிடைச்சிருச்சு, ஆளே இல்லை, எத்தனை வந்துட்டேன்.
பரவாயில்லண்ணா.
மாதிரி இருக்குது. கொக்கிலே கொஞ்சம் குட்டியா இருக்குது.
ஓரமா நில்லுங்க.
ம்,
அவன் சைஸ் இருக்கலாம், ரப்பர் தான் இருக்கும். ஜாக்கெட் கொக்கி மாதிரி இருக்குது.
கீழே விழுந்தோமா? நீ நில்லுக்கா, நான் கேட்ச் பிடிக்கிறேன்.
ஆமாங்க. ஆ, நான் இருக்கவா?
பால் ஆயிடுமோ?
லாகாது ஆட
ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பழுக்கிற பழமாக தான் ஆயிடுச்சு, பாலே வரல பாருங்க.
ம், பழமா? ஆனால் பழுத்துரும் தானே? ஏய், என்னாச்சு?
ஒற்றை கை ஒற்றை கை ஒட்டிக்கிச்சு.
ஏய், அவ்வளோ பெருசா? இருங்க வரேன். ஆ, தூக்கி போடுங்களா?
சரி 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 பாரு மோனா, இங்க பாரு,
எவ்வளோ பெருசு? கஞ்சி கண்டா.
செம ஸ்பீடு பா. அத்தா வாட்டர் மிஷின் முன்னாடி.
அங்கே பெருசு ஒன்று சொன்னீங்க, அது இருக்கு இல்லையா?
மேலே தான் ஏறணும்.
வேணாம் போ, மேலே ஏற வேணாம்.
நீ சாப்பிட்டேன்னா நிஜமாவே இதுக்கு வந்து ஃபேன் ஆகிடுவேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும் மாங்காய்.
நான் தான் சாப்பிட்டேனே போன வாட்டி.
எப்போ சாப்பிட்ட? போன வாரம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இயர் வந்து நாங்கள் இன்னுமே வந்து மாங்காய் பழமே சாப்பிடல.
மோகனா அந்த பக்கம் வா.
மே மாதம் ஆரம்பித்து ரொம்ப வருஷம் ஆகுது.
மோகனா
ஆனால் வந்து நான் இன்னும் மாங்காய் பழமே சாப்பிடல. ஒரே ஒரு வாட்டி மட்டும் மூணு மாங்காய் வந்து நின்றுச்சு. ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபா கொடுத்து பங்கனப்பள்ளி வந்து வாங்கிட்டு வந்தோம். ஆனால் அது சா அறுத்து சாப்பிட்டு பார்த்தா எப்படி சொல்கிறது, உள்ளே வந்து கொஞ்சம் காயாகவே இருந்துச்சு. பழம் வெளியில் பார்க்க பக்கா பழமாக இருக்கா, உள்ளே பார்த்தா காயாக இருக்குது. அதாவது கல் வச்சு பழுக்க வச்சா அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சா, அதனால் நாங்கள் சாப்பிடல. இப்போ வந்து எங்கள் வீட்டில் இங்கே இப்போ எங்கள் வீட்டில் அங்கே ஒரு மரம் நம்ம காம்போம், எப்பவுமே மாங்காய் இருப்போம் பார்த்தீங்களா, அங்கே வந்து பூவே வைக்கல, இன்னும் லேட்டாக தான் வைக்கும், வைக்குமான்னு தெரியல. ஆனால் இந்த மரத்தில் வந்து நிறைய காய்ச்சிருக்கு. நம்ம இதை அறுத்துட்டு போய் பழுக்க வச்சு பார்க்கலாம். அப்புறம் உங்கள் வீட்டில் வந்து மாங்காய் மரம் இருக்கா, இல்லை உங்கள் பாட்டி வீட்டில் தாத்தா வீட்டில் அந்த மாதிரி வந்து மாங்காய் மரம் இருக்கா? நீங்களும் போய் ஜாலியாக அங்கே வந்து மாங்காய்லாம் எடுத்து ஊஞ்சல்லாம் ஆடி ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் ஆ ஆ ஆ ஆமாம்
சரிட்டா? ஆமாம், பெரிய மாங்காய்.
அப்பாடா,
நமக்கு வந்து இவ்வளோ தான் பை பிடிச்சிச்சு. இன்னும் நிறைய ப மாங்காய் பெருசாக முத்தி இருக்கு. ஆனால் வந்து பை இவ்வளோ தான் நமக்கு பத்துச்சுன்றதால வந்து நாளைக்கு வந்து மறுபடியும் அரைப்போம். இன்றைக்கி நைட்டு வந்து நாடகம் ஆட போகிறேன் நான். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து முடிஞ்சால் அப்லோட் பண்ணுறோம், அதையும் பாருங்கள்.
இல்லை கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம்.
கண்டிப்பாக அப்லோட் பண்ணலாம்.
ஆமாம், ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஏதோ ஒரு அளவுக்கு.
இந்த ப்ராக்டிஸ் வீடியோலாம் உங்களுக்கு பின்னாடி பேக் டு பேக் வந்துனே இருக்குது. வீட்டுக்கு போயிட்டு பிறகு உங்களுக்கு நாங்கள் அதெல்லாம் பண்ணி காட்டுறோம். சரி ஓகே, வாங்க வீட்டுக்கு போகலாமா?
போகலாம் போகலாம் போகலாம்.
கஞ்சிக்கா வீட்டுக்கு போகலாமா? ம் சரி ஓகே, பாய் சொல்லிடு.
பாய் பாய்.
பாய்.
ஐயோ, மாங்காய் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அம்மியில் வச்சு உடச்சிட்டோம். அடுத்து வந்து எங்கள் பாப்பா வந்து புதுசாக வந்து ரெசிபி சொல்லியிருந்துருக்கா. காஞ்ச மிளகா போட்டுட்டு அப்புறம் உப்பு, கருவேப்பிலை, மிளகாத்தூள் போடணுமா? இவ்வளோதானா? சரி, இதெல்லாம் சேர்த்து இப்போ நாங்கள் வந்து அரைக்க போகிறோம். ம் சரி தங்க சாப்பிடு.
உங்க அம்மா வந்திருந்தா
தூளாக அரைச்சிடலாம் தானே? ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். தூள் தூளாக நசுக்கிட்டோம். அதுக்கு மேலே வந்து மாங்காய் வச்சு அப்படியே நசுக்க போகிறேன். இப்போ நான் உண்மையாகவே இதை இப்போ தான் முதல் வாட்டி சா முத முதல் வாட்டி சாப்பிட போகிறேன்.
அது நான் சாப்பிட்டா இந்த மாம்பழத்தா
ஆ என்ன ஜிட்டி அந்த பக்கம் இந்த பக்கம் அடிச்சு தள்ளுறா. அதுக்கே வெளியே போயிட போகுது பாப்பா. ம்
அத்தை சா சாப்பிட்டா சாப்பிட்டா
சாப்பிடு சாப்பிடு, காட்டு பாப்பா. ஓஹோ எம்மியாக தான் இருக்கும் போலயே.
ஓஹோ, அப்படி போல கதை.
ஆஹா ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிடும்போது அதுக்குள்ள பாருங்க எத்தனை கை வருது உள்ள. முடியும்.
சூப்பரா இதுப்பா. ஆமா, இதே
ஏ எம்மி எம்மி தான்.
Yummy tasty
friends வாங்க போயிட்டு சாப்பிடலாம் ஜாலியா.
yummy tasty jolly.
சாப்பிடு. ஏது ரொம்ப புளிக்காது, இது
உங்களுக்கு வேணுமா? எங்களுக்கு ரொம்ப
தித்திப்பா இருக்குதா?
நல்லா இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
ம்
கொஞ்சம் கொஞ்சம் திட்டி பாருங்க.
கனிஷ்கா நல்லா இருக்குதா?
கொஞ்சம் திட்டி பாருப்பா.
தித்திப்பா இருக்குதா? சரி. என்ன மூஞ்செல்லாம் அப்படி மாறுது? அவ்வளோ புளிப்பா இருக்குதா?
வயிறு புளிப்பா இருக்கு, காரம், உப்பு.
ஆ
அக்கா வாங்க சாப்பிடலாம்.
ம் சூப்பராக இருக்கா? என்ன தெரியுமா, உப்பு அதிகமாகிட்டு இது. அதான்
ஃப்ரெண்ட்ஸ் மாங்காய் சாப்பிட்டுட்டோம். நம்ம மாங்காய் மரத்துக்கிட்ட வந்து உட்காந்துட்டோம். விவேக் வந்து இன்னைக்கு ஆட போகிறதுக்காக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக இங்கே வந்துட்டாங்க. அதனால் வந்து
அதுக்குள்ளே போன வருஷம் சாப்பிட்ட நொங்கு வந்து ஒரு ஃபோட்டோ கிடச்சிச்சு. எவ்வளோ பெரிய நொங்கா இருக்குது பாரு.
ஏய் சூப்பராக இருக்குது. எங்கள் அப்பா தான் வச்சுருக்காங்க போல்.
ஆமாம்.
ஆடா அந்த லாஸ்ட் மரம் தானே
ம் நமக்கு இங்கே ஊருக்கு எத்தனை மரம்.
ஊருக்கு எடுத்து வந்தவன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து நாங்கள் எங்கள் வீட்டுக்கு அங்கே போனோமா, அதனால தான் வந்து உங்களுக்கு காட்டலாம்னு நினச்சேன். அப்புறம் நம்ம ஊரில் வந்து ஏழு நாள் திருவிழா. இதில் வந்து விவேக்கும் எங்கள் மாமாவும் வந்து ஒரு மூணு நாள் வந்து நாடகத்தில் வந்து கேரக்டர்ஸ் வருவாங்க. அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு வரப்போகிற அப்கமிங் வீடியோஸில் வந்து போடுறேன். விவேக் எப்படி ஆடுறாங்க அதெல்லாம் கூட உங்களுக்கு ஷூட் பண்ணி போடுறேன். ஸோ இன்றைக்கி ஈவினிங் வந்து எங்கள் அம்மா எல்லாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வரும். இதே மாதிரி இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறோம். Until then, bye from and Vivek.
Seetha, Bye bye.
Bye.